ஒரு 7-8 மாசத்துக்கு முன்னாடி மெரினா புரட்சி ஒரு நம்பிக்கை எனக்கு. என் அன்பு மகன் இளைய தளபதி நெஞ்சில் குடியிருக்கின்ற குழந்தைகளே, இன்னும் 5 வருஷத்துக்குள்ள இருக்க தமிழ்நாடு தலையெழுத்தே மாறிடும். அத்தனை காமராஜர்களை நாம் பார்ப்போம். ஒரு சுத்தமான பரிசுத்தமான ஒரு அரசியல்வாதி யார்? உண்மையில இந்த குழந்தைகள் சொன்னதுல பாதி கூட எனக்கு தெரியாது, அவமானமா இருக்குது எனக்கு. பயம், ஒரு ஒரு அரசியல்னாலே ஒரு அராஜகம், ஒரு அநாகரிகம், ஒரு அசிங்கம். கர்ம வீரர் காமராஜரை பற்றி இங்கே வந்து இந்த குழந்தைகள்லாம் வந்து அவரை பற்றி அவர் சரித்திரத்தை இங்கே சொல்ல முடிச்சிட்ட பிறகு இனிமேல் நாங்கள்லாம் என்ன பேசுறதுக்கு இருக்கு அப்படின்னு தான் நான் வந்து நண்பர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன் நான். ஆகவே என் அன்பு மகன் இளைய தளபதி நெஞ்சில் குடியிருக்கின்ற குழந்தைகளே, இளைஞர்களே, பத்திரிகை தோழர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற என் சக நண்பர்களே, சக நண்பர்களே நான் சொல்கிறேன், எல்லாரும் முடி கருப்பாக இருக்குது, எனக்கு மட்டும் வெள்ளையாக இருக்குது. சொல்லலாமா சக நண்பர்களேன்னு?
ஏன்னா நாங்களாம் வயசு கம்மியா இருக்கோம். எங்களோட வயசு கம்மியா இல்லை, எங்களோட.
ஆமாம், டையடிச்சுக்கிட்டா வயசு கம்மியாக தான் இருக்கும். ரொம்ப ஆரோக்கியமான நல்லவர்களுக்காக விழா எடுப்பது, விளம்பரத்துக்காக விழா எடுப்பது என்பது வேறு, நல்லவர்களுக்காக விழா எடுப்பது என்பது வேறு. இந்த விழா எடுக்கிறதுனால செல்வகுமாருக்கு எந்த லாபமும் கிடையாது. விளம்பரத்துக்காக விழா எடுத்தா அதில் நிறைய லாபம் உண்டு. பொதுவாக சொல்லுவாங்க, ஒரு மனிதனுடைய பிறப்பு எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் அவனுடைய இறப்பு சரித்திரமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சரித்திர புருஷனுடைய விழா. என் நண்பர் செல்வகுமார் அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். இவர் சொன்ன மாதிரி தான் நாங்கள்லாம் ஒரே கால நண்பர்கள். அதனால் வர முடியாத நிலைமை, ரொம்ப டயர்டாக ரொம்ப வீக்காக. அவர் கூட வந்து உட்கார்ந்த உடனே கேட்டார், ஏன் சார் இவ்வளோ வீக்காக இருக்கிறீங்க அப்படின்னு. உழைச்சாச்சு இல்லையா, உழைச்சாச்சு.
நீங்க வீக்கா இல்லை,
நீங்கள் நான்லாம் வந்து
ஃபேக்கா இருக்கு.
உழைச்சாச்சு. ஒரு நாளைக்கு 16 மணி நேரம் உழைச்சிட்டோம் இல்லை நம்மெல்லாம்.
இன்னைக்கு முடியும் சார், இன்னைக்கு உழைப்பீங்க.
இன்னைக்கு உழைக்கணும்னு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஆனாலும் செல்வகுமார் எங்கேயாவது கூப்பிட்டாருன்னா உடனே வந்துடுவேன். ஏன்னா எங்கள் குடும்பத்தில் நாங்கள் செல்வகுமாரை வேறு நாங்கள் வேறேன்னு நினைக்கிறது கிடையாது. அவரும் எங்களை வேறேன்னு நினைக்கிறது கிடையாது. எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் தான். இந்த 25 ஆண்டு காலமாக எங்கள் குடும்பத்தில் ஒருவராக அவரை நான் என்றைக்குமே ஒரு பிஆர்ஓவாக நினச்சது கிடையாது. இன்னைக்கு வேணால் நான் அவரை தயாரிப்பாளராக நான் நினைக்கிறேன். அதுவும் சாதாரண தயாரிப்பாளரில் இளைய தளபதி விஜயை வச்சு படம் எடுத்துட்ட ஒரு தயாரிப்பாளர். எனக்கே 4 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கால் ஷீட் கிடைக்குது. அவருக்கு உடனே கேட்ட உடனே கிடைச்சிச்சு. அப்படி இப்படி ஒரு அருமையான விழா காமராஜர் அவர்களுக்கு. எனக்கு காமராஜரை பற்றி உண்மையில் இந்த குழந்தைகள் சொன்னதில் பாதி கூட எனக்கு தெரியாது, அவமானமாக இருக்குது எனக்கு. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், அரசியலை ஒரு அரசியல்லையே நீங்கள் கடைஞ்செடுத்துட்டு அழகாக சொன்னார். ஒரு சுத்தமான பரிசுத்தமான ஒரு அரசியல்வாதியார் காமராஜருக்கு பிறகு. தன் குடும்பத்தை எப்படி பண்ணிக்கிறது, தன் பிள்ளையை எப்படி வளர்த்துக்கிறது, இப்படித்தான் அரசியல்வாதிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே தவிர இது ஒரு வியாபாரமாக. ஆனால் அதெல்லாம் தெரியல அவருக்கு. அந்த காலத்தில் யாருமே வந்து காமராஜர் அவர்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கலன்னு நினைக்கிறேன்.
அதனால தான் அவர் கடைசி வரைக்கும் சுத்தமாகவே இருந்துட்டு போயிட்டார். சார், இது நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா இதில் இவ்வளோ சம்பாதிக்கலாம், இதை நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா இவ்வளவு கொள்ளையடிக்கலாம், இதை நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு 12 கிலோமீட்டர் தூரத்துக்கு நீங்கள் லேண்ட் வாங்கி போடலாம், இப்படியெல்லாம் அப்போ அட்வைஸ் பண்ணுறதுக்கு யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன் நான். ஆனால் அப்படி அட்வைஸ் பண்ணுறதுக்கு யாராவது இருந்திருந்தா கூட காமராஜர் அவங்களையெல்லாம் கழுத்தை பிடிச்சி தள்ளியிருப்பாருன்னு என்னுடைய கணக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. காமராஜரை பற்றி க்ளோஸாக இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவருடைய தாயார் சும்மா ஒரு சாதாரண மண் வீடு, மேலே குடிசை போட்டிருக்கோன்னு சொல்லுவாங்க அவர் ஊரில். அந்த அம்மா தினம் தண்ணி எடுக்கிறதுக்காக, காமராஜருடைய தாயார் தினம் தண்ணி எடுக்கிறதுக்காக வெளியில் வந்து அந்த பஞ்சாயத்து போர்டு வச்சுருப்பாங்க, ஒரு பப்ளிக் பைப் குழாய், அதில் இருந்து தண்ணி எடுத்துகிட்டு போவாங்களாம். இவர் சிஎம் ஆன உடனே அந்த ஊரில் இருந்த சேர்மன் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அதிலிருந்து ஒரு குழா போட்டு காமராஜர் வீட்டுக்குள்ளே, இந்த அம்மாவுடைய வீட்டுக்குள்ளே கனெக்ஷன் கொடுத்துட்டார். ஏன் இந்த அம்மா வந்து வெளியே வந்து தண்ணி எடுக்கணும்? இவர் என்னைக்காவது ஒரு நாள் அப்படியே சுற்றிட்டு தமிழ்நாடெலாம் சுற்றிட்டு போகும்போது தான் வீட்டுக்கு போயிருக்கிறார். போனால் வீட்டுக்குள்ளே அந்த பைப்பை பார்த்துருக்கிறார். என்ன அது புதுசாக இருக்குது அப்படின்னு. இல்லை, எனக்கு ஒன்றும் தெரியாது, அந்த சேர்மன் வந்தார், அவர் உள்ளே போட்டு நீங்கள் உள்ளே தண்ணி பிடிச்சிக்கிங்கன்னு சொன்னார் அப்படின்னு. இந்த ஊரில் இருக்க அத்தனை ஜனங்களும் வெளியே போய் குழாயில் தண்ணி பிடிச்சிட்டு இருக்காங்க, நீ மட்டும் என்ன வீட்டுக்குள்ளே தண்ணி பிடிக்கிறது? அந்த சேர்மனை கூப்பிட்டாரான் உடனே, சாயந்தரத்துக்குள்ளே இந்த பைப்பை கட் பண்ணணும், அவங்க எப்பவும் போல் வெளியில் போய் தண்ணி எடுத்துக்கிறாங்க. இப்படி சொல்லக்கூடிய தலைவர்கள் இன்று யாராவது இருக்கிறார்? எங்கெங்கேயோ போகிற கனெக்ஷன் எல்லாம் என் வீட்டுக்குள்ளே கொண்டான்னு சொல்கிற தலைவர்கள் தான் இன்னைக்கு இருக்காங்களே தவிர, லட்சக்கணக்காக என்னென்னமோ சொல்கிறாங்க. அதெல்லாம் சைபர்லாம் நமக்கு போடவே தெரியாது, தலையெல்லாம் சுத்தம்.
ஏதோ ஒன்று சொன்னாங்களாம். உண்மையில் நடந்த ஒரு நிகழ்வு, ஒரு கேஸ் போயிருக்குது, இவர்னால இவ்வளவு அரசுக்கு நஷ்டம் அடைஞ்சிருக்குது. எவ்வளவுப்பா? 1,86,000 கோடி அப்படின்னு. அவர் ஒரு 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 10 நிமிஷம் தலையை கையில் பிடிச்சிட்டு அந்த ஜட்ஜி இப்படியே உட்காந்துருந்தார். எதுக்குன்னு தெரியல. பிபி கேட்டிருக்கிறாரு, என்னங்க சைலண்ட் ஆகிட்டீங்க? இல்லை, நீ சொன்னதுக்கு எத்தனை சைபர்னு நான் நோட் பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கு புரியல அப்படின்னு. அப்படிதான் அந்த அரசியல்னாலே பயம், ஒரு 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 அரசியல்னாலே ஒரு அராஜகம், ஒரு அநாகரிகம், ஒரு அசிங்கம் அப்படின்னு மாறிக்கிட்டு இருந்த அந்த காலகட்டம். ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை, ஒரு 7-8 மாசத்துக்கு முன்னாடி மெரினா புரட்சி ஒரு நம்பிக்கையை எனக்கு ஏற்படுத்தியது. இங்கே இளைஞர்கள் இருக்கிறார்கள், கொஞ்சம் தெளிவு வந்துவிட்டது என்று எனக்கு ஒரு சந்தோஷம். ஓகே, ஏதோ காமராஜர், அவர் ஊர் பேர் என்ன? காமராஜர் விருதுநகர்.
விருதுநகர்.
ஓகே, விருதுநகர்ல இருந்து 1,00,000 காமராஜர்கள் பிறந்து மறுபடியும் பிறந்து வந்து விட்டார்கள் அப்படின்னு நினைச்சேன் நான். அதைத்தான் இந்த மேடையிலே கனவு தான், நம்மளால முடியல. இப்போ இந்த ஹீரோ வந்து சினிமாவில் வந்து 10 பேரை அடிக்கிறான் அப்படின்னு சொன்னால் தப்பு பண்ணுறவனெல்லாம் அடிக்கிறான் ஒரு ஹீரோ. நம்ம சினிமா பார்க்கணும் சந்தோஷப்படுறோம். அது எப்படின்னா, நிஜத்தில் நம்மளால் அடிக்க முடியல, தப்பு பண்ணுறவனை ஹீரோ அடிக்கிறான் அப்படின்னு சொன்னோன்னு சந்தோஷப்படுறோம். அந்த மாதிரி இந்த வயசில் எங்களால் இனிமேல் பெரிய புரட்சிகள்லாம் பண்ண முடியாது. காமராஜரை போல, கக்கனை போல, ஒரு அறிஞர் அண்ணாவை போல, இப்படி தலைவர்கள் மறுபடியும் தமிழ்நாட்டில் பிறந்து வந்து விட்டார்கள், வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ அவர்கள் வயது 20ஓ 22ஓ 25ஓ இருக்குது. இன்னும் 5 வருஷத்துக்குள்ள இருக்கு தமிழ்நாடு தலையெழுத்தே மாறிடும்.
அத்தனை காமராஜர்களை நாம் பார்ப்போம். ஏன்னா அவ்வளோ கோபம், வேற ஒன்றும் இல்லை. நம்மளால் கோபத்தை மட்டும்தான் வெளியே காட்ட முடியுது. அத்தனை பேரும் கொதிச்சு போய்கிட்டு இருக்கிறாங்க. ஆகவே ஒரு நல்ல நல்ல மனிதனுக்கு எதிர்காலத்தில் இளைஞர்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு காமராஜ் என்ற ஒரு அந்த பேரே போதும். இன்னைக்கு இந்த இளைஞர்கள்லாம் பேசினாங்கல்ல, அதை போல அந்த இளைஞர்களை உருவாக்கிய அந்த ஆசிரியர்கள் சந்தோஷமா இருந்துச்சு. என்னென்னத்தையோ கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்படி சரித்திரங்கள் சார், நம்ம நான் நினைப்பேன், நம்ம இந்திய சுதந்திரத்துக்காக இப்போ காந்தி வந்து சொல்லுவாங்க, ஒரு தடவை மதுரைக்கு வந்தார். மதுரைக்கு வரும்போது அப்படி சுற்றிட்டு வரும்போது ரொம்ப பேர் இந்த விவசாய, அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து விவசாய குடும்பங்கள் தான் ரொம்ப அதிகம் மதுரையை சுற்றி.
சொல்ல வந்து.
ரொம்ப பேர் ரைட், ரொம்ப பேர் வந்து வேட்டி அப்படி வச்சு கட்டிக்கிட்டு ஒரு துண்டை போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. யாரும் பெருசாக சட்டை போட்டுக்க மாட்டாங்க. ஏன் உங்களுக்கெல்லாம் சட்டை இல்லைன்னு கேட்டிருக்காங்க. வறுமை, சட்டை வாங்கிறது கூட அவங்களுக்கு இயலாமை. நேராக ரூமுக்கு வந்தவர் தான் போட்டிருந்த சட்டையை கழட்டி போட்டார். அன்னைக்கு சட்டையை கழட்டினவர் தான் கடைசி மூச்சு வரை திரும்ப சட்டை போட்டவர். யாரோ கேட்கும்போது சொன்னாராம், அன்னைக்கு அவர் இருக்கும்போது 80 கோடி இந்தியர்கள் அப்படின்னு ஒரு கணக்கு இருந்துச்சு. இப்போ 120 கோடி இருக்கலாம். 80 கோடி மக்களும் என்றைக்கு மேல் சட்டை உடுத்துகிறார்களோ அன்றைக்குத்தான் நான் சட்டை உடுத்துவேன். எப்படியாப்பட்ட தலைவர்கள், என்ன கஷ்டப்பட்டாங்க. அந்த சரித்திரம்லாம் தயவு பண்ணி ஆசிரியர்கள் வந்து சொல்லிக் கொடுங்க. அந்த ஜாலியன் வாலாபாத்தில் வரிசையாக 10 பேரை நிற்க வச்சு, அந்த பக்கம் திருப்பி நிற்க வச்சு எந்த நேரத்தில் ஷூட் பண்ண போறான்ற ஒரு படபடப்பை ஏற்படுத்தி ஷூட் பண்ணி தந்தாங்க. ஜாலியன் வாலாபாத் தான் நினைக்கிறேன். எவ்வளோ கொடுமையான விஷயம். உப்பு சத்தியாகிரகத்தில் காந்தியை ஓட ஓட விட்டு அவர் கீழே விழுந்து எந்திரிச்சு ஓடுறாரு, அடிக்கிறாங்க.
கொடிகாத்த குமரன் சாகிற வரைக்கும் அந்த கொடியை கீழே போடல. என் உயிர் இருக்கின்ற வரை என் கொடி கீழே விழுகாது என்று வாழ்ந்தவர் தலைவர். இப்படியெல்லாம் கொடுத்து அவர்கள் உயிரையெல்லாம் கொடுத்து வாங்கின சுதந்திரம் நமக்கு மீண்டும் ஒரு சுதந்திரம் வேண்டும். அந்த சுதந்திரத்திற்காக தயவின்றி ஆசிரியர்கள் தான் அதுக்கு, ஏன்னா உங்கள்கிட்ட தான் இளைஞர்கள் இருக்காங்க, உங்கள்கிட்ட தான் இளைஞர்கள் இருக்காங்க. நான் பார்க்கின்ற இளைஞர்களை எல்லாம் முடிந்தவரை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறேன். அவர்களிடம் சொல்றதெல்லாம் இதுதான். நாடு இப்படியே போயிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு, நாளைக்கு பாலைவனமாகி போயிடும் போல இருக்கு. ஆகவே விழித்துக் கொள்ளுங்கள். மறுபடி நமக்கு ஒரு சுதந்திரம் வேண்டும். அந்த சுதந்திரம் அடுத்த வருஷமாக இருக்கலாம், அதற்கு அடுத்த வருஷமாக இருக்கலாம். மிக விரைவிலே நமக்கு ஒரு சுதந்திரம் வேண்டும். அது அந்த சுதந்திரத்திற்கு மீண்டும் தமிழ்நாட்டிலே காமராஜர்கள் தலைமை ஏற்க வேண்டும் என்று கனவு கண்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி.